ஹலோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன் டே ட்ரிப்பாக பரளிக்காடு வரைக்கும் வந்துருக்கிறோம். இங்கே வந்தோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு welcome ட்ரிங்க்ஸாக சுக்கு காப்பி கொடுத்தாங்க. தளபதி அப்படியே இடத்தையெல்லாம் சுற்றி காமிச்சிருங்க, மற்றெல்லாம் அப்புறம் சொல்லிக்கலாம். இடம் பட்டாசாக இருக்குங்களா? செம்மையாக இருக்கும். இந்த பரளிக்காடை பற்றி கம்ப்ளீட்டாக நான் போக போக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பரளிக்காடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல தாங்க இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து நம்ம மேட்டுப்பாளையம் போகிற ரோட்டில் பெரியநாயக்கம்பாளையத்துக்கிட்ட லெஃப்ட் கட் பண்ணோம்னா நிறைய சின்ன சின்ன ரோடுகள்லாம் மாறி மாறி தான் போகிற மாதிரி இருக்கும். அதனால கூகுள் மேப் போட்டுக்கங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 62 கிலோமீட்டர் வரும். நாங்கள் பொள்ளாச்சிலேருந்து போயிருந்தோம். ஒரு 101 கிலோமீட்டர் கிட்ட வந்துச்சு. அதில் வந்துட்டே இருந்தோம்னா பார்த்தீங்கன்னா வெள்ளியங்காடு அப்படிங்கிற இடத்துல பார்த்துட்டிங்கன்னா ஒரு செக் போஸ்ட் இருக்கும், தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட செக் போஸ்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து நம்மளோட பேர் எல்லாமே என்ட்ரி போட்டு தான் நம்ம அந்த இதுக்குள்ளே போகணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ஃபாரஸ்ட் கண்ட்ரோலு, அந்த ரோடு ஃபுல்லாமே நம்ம ஒரு ஹில்ஸ் ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும் கிட்டத்தட்ட. பரளிக்காடுக்கு பார்த்துட்டிங்கன்னா முன்னாடியே ப்ரீ புக் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா இங்கே சாட்டர்டே சண்டே மட்டும்தான் அலோடு. அதுவும் ஒரு நாளைக்கு 250 பேர் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே புக் பண்ணிட்டோம். எப்படி புக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா கூகுளில் பரளிக்காடு புக்கிங் சர்ச் பண்ணிங்கன்னா கோயம்புத்தூர் ஃபாரஸ்ட் டிவிஷனோட வெப்சைட் ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எதுக்கு நீங்கள் புக் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த வெப்சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி இப்போ அங்கே கிளைமேட் எப்படி இருக்குது, ரொம்ப மழை பெய்யுதா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா புக் பண்ணிக்கிறது நல்லது. புக்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 700 சார்ஜ் பண்ணுறாங்க.
ஈர ரோடு, மெதுவாக செல்லவும், வளைவுகளில் முந்தாதீர். டயர் ஒரு டயர் ஒரு பக்கம், இன்னொரு டயர் ஒரு பக்கம் போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பெண்டில் இறங்கும்போது வித்தியாசமா இருக்குது எனக்கு. ஓ, பெண்டில் போறதுக்கு வித்தியாசமா இருக்குன்னு வித்தியாசமாக்கிறாங்க.
செக் பாயிண்ட் போய் ரைட்ல போகணும்.
Thank you.
அதுல ரெண்டு பிரிவு இருக்கும்.
ஆ
அது ஒன்று மஞ்சூர் போகிற ரோடு.
சரிங்க.
நீங்கள் அப்படி செக் பாயிண்ட் தாண்டி ரைட்ல ரோடு.
சரி சரிங்க, நன்றிங்க நன்றி. ஓம் நமச்சிவாய. சிவனே வந்து போற மாதிரி இருக்குதா? மாடலை குட்டியாகுது. போடுறம்மா போ. ஏய், குறுக்குல வராத.
எல்லாம் கிராமத்து வாழ்க்கை ஆயா. காலையில் 20 மாடு அவுத்துட்டு இருக்காங்க ஒரு.
ரொம்ப கிராமம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் செக் போஸ்ட்டுக்கு வந்திருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா முள்ளி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கும். இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கேரளா அந்த பார்டருங்க. இந்த இடத்துலேருந்து லெஃப்ட்டில் ஒரு சின்ன மண் ரோடு போகும். அதில் கொஞ்சம் தூரம் போனோம்னா இன்னொரு ரோடு வந்துடும். அதுக்கு அந்த பக்கம் ஃபுல்லாகவே கேரளா தாங்க. நம்ம இந்த இடத்துல ரைட்டில் போகிற ரோட்டில் போகணும். இந்த பாலத்தை தாண்டி ஒரு அரை கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு ரைட்டு கட் பண்ணும். அந்த ரோட்டில் தான் நம்ம போகணும். சப்போஸ் ஸ்ட்ரைட்டாக போட்டிங்கன்னா வழி மாறிடுவீங்க. ஏன்னா அந்த இடத்துல எந்த போர்டும் எதுவுமே இருக்காது பரளிக்காடுன்னு போட்டு. உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா இந்த செக் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா யாராவது ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட நீங்கள் பரளிக்காடு எப்படி போகிறதுன்னு கேட்டுக்கிறது நல்லது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பரளிக்காடு அந்த கிராமத்துக்கு வந்தாச்சுங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3 நிமிஷத்தில் வந்துட்டோம். ரியல் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரம் ஆச்சுங்க. பொள்ளாச்சியில் ஒரு 7 மணிக்கு வண்டி எடுத்தோம். 10:30 மணிக்கு தான் இங்கே பரளிக்காடு வர முடிஞ்சுது. அதனால நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் நேரங்காலமாக கிளம்பி வந்துருங்க. ஏன்னா ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா கட் ரோடு மாதிரி தான் இருக்கும். ஹில்ஸ் ட்ராவலும் இருக்குது.
வந்தாச்சா? இங்கேயும் வீடியோ எடுக்கக்கூடாது போகிறாங்க.
எடுத்துட்டு
எங்கே நிறுத்துறது பைக்கு?
அங்க எடுத்து.
சரிங்க.
இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த பரளிக்காடு சுழல் சுற்றுலாத்தலம். இந்த இடத்த பார்க்கும்போதே அந்த பழமை மாறாமல் அந்த மரங்கள், அந்த மரத்தில் கட்டப்பட்டிருக்கிற தூரி, பின்னாடி இருக்கிற ஆறுன்னு இந்த இடத்த பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது.
அட்மேன், மிஸ்டர் அட்மேன்,
வணக்கம்.
எங்கே வந்திருக்கிறீங்க, என்ன ஏது ஏதாவது சொல்ல முடியுமா?
இங்கே வந்ததுமே நமக்கு பார்த்துட்டிங்கன்னா welcome ட்ரிங்க்ஸாக சுக்கு காப்பி கொடுத்தாங்க. அதை குடிச்சு முடிச்சுட்டு இங்கே இருக்கிற அந்த தூரியிலெல்லாம் கொஞ்ச நேரம் விளையாண்டு இருந்தோம்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளை ஒரு இடத்துக்கு பரிசல் சவாரி கூட்டு போகிறோன்னு சொல்லியிருக்காங்க.
தூரி விளையாண்டு கொண்டிருக்கிறோம். அடுத்து பரிசல் சவாரிக்கு போக இருக்கிறோம். போலாமா? நல்ல ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது இந்த டூரிஸ்ட் பிளேஸில். நல்லா இருக்கும் நம்புவோம். கைஸ், சுக்கு காப்பி குடிச்சிட்டு பார்த்துட்டிங்கன்னா அடுத்து பரிசலுக்காக இன்னொரு இடத்துக்கு ஒரு 3 கிலோமீட்டர் நம்ம ஓன் வெஹிக்கிள்லேயே போனோம். அங்கே தான் போயிட்டு இருக்கிறோம். போகலாம் போகலாம் போகலாம், பார்த்து ஓட்டு.
ஊர் வில்லேஜ் இதெல்லாமே ஓகே.
ம்
ஆனா நல்லா இருக்கு. என்ன நம்ம வெஹிக்கிலேயே போயிட்டு நம்மளே எல்லாம் பண்ற மாதிரி தான். டைமிங் ஒன்றும் பெருசா அப்படி ஒன்றும் பர்ஃபெக்டா 10 மணிக்கு வரணுங்கிற அவசியம் இருக்கா?
ஆ ஆமாம் ஆமாம்,
இல்லைங்களாங்கண்ணா?
சரிங்க. எப்படி போகணும்?
வண்டிங்க நிறுத்திட்டுங்களா?
கைஸ், போட்டிங் வந்துக்கிறோம். இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா போட்டிங் போகிற இடம். இந்த பக்கம் ரிவரு. நமக்கு பின்னாடி பார்த்துட்டிங்கன்னா தள்ளு அங்கே ஒரு டேம் தெரியுது பாருங்க. அதுதான் பேர் தான் பில்லூர் டேம்னு நினைக்கிறேன். அந்த டேமுக்கு தான் போய் பக்கத்தில் போய் சுற்றி காமிச்சிட்டு வருவாங்க. இப்போ பேச
சுயநலமான உலகத்துக்குள்ள எப்படி ஃப்ரெண்ட்ஸ் வாழ்றது பார்த்தீங்களா?
வாழ்ந்து தான் ஆகணும்.
லைட்டாக கொடுக்க.
அதெல்லாம் சும்மா விளையாட்டு, நம்பிடாதீங்க. போட்டிங் போகிறோம், வாங்க போகலாம், சேர்ந்து போகலாம்.
அவங்க 3 பேர் இருக்காங்க.
பாதுகாப்பு கவசம் அணிஞ்சாச்சு. அடுத்து பரிசல் பயணம்.
சார் நீங்கள் முன்னாடி பாருங்க.
பாப்பா இங்க வா பாப்பா.
நான் ஆப்ஷன் போட்டேன். நான்
காவிரி ஆற்றுல போனது. ஒரு ஃபோட்டோ.
முதல்ல இதுக்கு முசிறிக்கும் குளித்தலைக்கும் பரிசல்ல தானே போவாங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒர்க் பண்ணுறேன்
சரி
ஏசி வாக்கிங்.
சரி. ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரும் சேர்ந்து வந்துட்டீங்களா?
நான் ரொம்ப நாள் பிளான் பண்ணி வச்சுருந்தேன்.
ஓ, நீங்களாம் இந்த என்னாச்சு?
சொல்றாங்க.
இது தண்ணி பம்ப் பண்ணுற இடமா தம்பி?
ஆமாம் மேடம், Coimbatore, Tiruppur, ராமநாதபுரம் இங்கே தண்ணி மேடம்.
இங்கேருந்து தான் போகுது.
ஆமாம் மேடம்.
ம், பில்லூர். இது சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட் பக்கம் வருமா? இல்லை, பரளிக்காடு.
இல்லை மேடம், இல்லை மேடம்.
ம்.
இந்த இடம் கொஞ்சம் ஆளாக இருக்கு.
இங்கெல்லாம் கம்மி தான் மேடம், ஊரில் தான் ஆமாம்,
கம்மி தானா? இப்போ நம்ம கடந்து வந்த இடம் தான் கொஞ்சம் ஜாஸ்தி.
சென்டரில் தான் ஜாஸ்தி மேடம்.
ஜாஸ்தி. ஓ, இல்லை எல்லா நாளும் வைப்பாங்களா? சனி ஞாயிறு தானே? மே மாதம் எக்ஸ்ட்ரா நாள்லாம் வைப்பாங்க.
மே மாதம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைப்பாங்க, லீவ் டைம். ஆமாம்.
ம்.
ஆமாம், பரிசல் பயணம் சிறப்பாக முடிந்தது.
ஃப்ரெண்ட்ஸ், பரிசல் பயணம் சீரியஸாகவே சூப்பராக இருக்குது. மறக்காமல் சுற்ற சொல்லுங்கள்.
நல்லா இருந்துச்சுங்க. சுற்றுனீங்கன்னா தலை சுற்று ஜம்முன்னு.
அப்படியே இறங்கி போய் ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டு வருவோம்.
நண்பர்களே, பட்டாம்பூச்சியின் சொர்க்க பூமி போல சுற்றியும் பாருங்க, பட்டாம்பூச்சியாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், செம்ம பட்டாம்பூச்சி.
நம்ம ஊர்ல பட்டாம்பூச்சியே காணோம், எங்கே போச்சுன்னே தெரியலிங்க.
இங்கே பாருங்க, எவ்வளோ பட்டாம்பூச்சின்னு பாருங்க
இப்போ பாருங்க, நிலத்துல பாருங்க, சூப்பராக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ். சுற்றி பட்டாம்பூச்சி.
கைஸ், இந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த வெள்ளை கலர் பட்டாம்பூச்சி தாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ சுற்றுதுன்னு, செம்மையாக இருக்குங்களா? வெள்ளை பட்டாம்பூச்சி, மஞ்சள் பட்டாம்பூச்சி, அதிகமாக பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் பட்டாம்பூச்சி தான் இருக்குது. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை கலர் காட்டுப்பூச்சி. கைஸ், பரிசல் பயணம் போயிட்டு வந்தாச்சு. மதியத்துக்கு தான் உட்காந்துக்கிறீங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டுட்டு தூக்கம் வர மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ, இவர் தூங்குவார், நான் பொள்ளாச்சி கிளம்புறேன்.
தூங்கி எழுந்திரிச்சு சாப்பிட்டுட்டு கிளம்புறோம்.
தூரி ஒரு 4 தூரி இருக்குது, போர் அடிக்குது. சாப்பிட்டு தான் நீ வேலை.
இந்த பரளிக்காடு சூழல் சுற்றுலா எதுக்கு இயங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழங்குடி மக்களின் வாழ்வாதாரம் மேம்படணுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சூழல் சுற்றுலா இயங்கி கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பரளிக்காடு சூழல் சுற்றுலா மூலியம் ஒரு 80 குடும்பங்கள் வாழ்வாதாரம் மேம்படுது. நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு பணமும் பழங்குடி மக்களுக்காகவே போய் சேருதுன்னே சொல்லப்படுது. இதோட முழுமையான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே நகரமயம் ஆயிட்டு வந்த இந்த காலகட்டத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நகரமயமாக ஆயிக்கிட்டு வர்ற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையை பேணி பாதுகாக்கணும் அப்படிங்கிறது இந்த சுழல் சுற்றுலாவோட முதல் ஒரு நோக்கமே ஆயிட்டு இருக்குது. எங்கே பார்த்தாலுமே நகரம், எங்கே பார்த்தாலுமே சிட்டி. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இது பார்த்துருப்பீங்க. இதில் எந்த ஒரு ஒரு கட்டிடமோ எதுவுமோ இல்லை. பார்த்தீங்கன்னா அது அப்படியே இந்த சுழல் சுற்றுலா எதுக்காக இயங்குது அப்படின்னா இந்த இயற்கை பேணி பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த டூரிசம் இயங்கி கொண்டிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த யானைகள் தாக்கக்கூடிய அது இந்த குழந்தைகளுக்கான கல்வி கடன் அப்படி அந்த மாதிரி வந்து குழந்தைகளின் மேம்பாடுகளுக்காகவே இது வந்து பயன்படுத்தி கொண்டிருக்குது சுழல் சுற்றுலா. இந்த டூரிசம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் நடந்திருக்கணும் டூரிசம். இது வெறும் சேராவே இருக்குது. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 35 டிகிரிக்கு மேலே உட்பட்ட நிலங்களில் வந்து விவசாயம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது வந்து கவர்மெண்டோட ஆர்டர். நம்ம மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து எல்லாமே நாம் செய்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய மண்ணு தான் வந்து எல்லாமே இந்த டேம் ஃபுல்லாகவே இப்போ இருக்கிற ஃபுல்லாகவே இங்கே வந்து டேம்ல நம்பி இருக்குது. கண்டிப்பாக இருக்கும் ஒரு கொஞ்ச காலம் கண்டிப்பாக ஒரு மரத்தையாவது கண்டிப்பாக நாம் நட்டு வைப்போம். அடுத்த வரம் போக தலைமுறைக்கு கண்டிப்பாக இந்த இயற்கையை பேணி பாதுகாத்து கண்டிப்பாக அடுத்த தலைமுறைக்கு இதை நம்ம கண் முன்னாடியே நிறுத்துவோம்னு சொல்லி வாய்ப்பு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இசை நிகழ்ச்சி வந்து எங்களோட பாரம்பரிய இசை நிகழ்ச்சி. இந்த இசை நிகழ்ச்சி வந்து உங்களுக்காகவே 1 மணி நேரம் இந்த இசை நிகழ்ச்சி இந்த பரளிக்காடு சூழல் சுற்றுலாவில் வந்து செயல்படுத்திட்டு இருக்கிறோம். யாருக்கு உங்க கஷ்ட நஷ்டத்தை எல்லாம் மறந்து இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஜாலியா யார் யார் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு யார் வேணாலும் வந்து இந்த கலையில கலந்து சந்தோஷமா இந்த ஒரு மணி நேரம் நீங்க என்ஜாய் பண்ணலாம்.
வாயது.
மைக் பேசுனது அவரு தானே இந்த சொன்னாரு. இல்ல இவரா வேற
போய் ஒரு ஆட்டம் போடு.
கலை நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுங்க. ரொம்ப ஒரு வைபுக்குள்ளேயே போயிட்டேன்னு சொல்லலாம். நீங்கள் கூட்டத்தில் உட்காந்து வேடிக்கை தான் பார்க்கணுன்ட்டு இல்லை, கூச்சப்படாமல் நீங்களும் அவங்க கூட சேர்ந்து ஆடலாம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க நாங்களாம் கூட சேர்ந்து ஆடினதுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்றதுக்கு என்னென்ன வச்சுருக்காங்கன்னு பார்த்துட்டு சொல்கிறேன்.
தட்டின்னு இருக்கிற
களி ஃப்ரெண்ட்ஸ், களி நேர்காளி
நல்லா நல்லா இருக்குங்களா? என்னென்ன இருந்துச்சு? வர்ற குளம் முடிச்சுட்டு வரு.
களி, சப்பாத்தி, தக்காளி சாப்பாடு,
சப்பாத்தி, வெஜ்ஜு, வெஜ்ஜு பிரியாணி,
தக்காளி சாப்பாடு மாதிரி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருந்துச்சுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த களியாகட்டும், சப்பாத்தி வித் சிக்கன் கறி ஆகட்டும், சாம்பார் ரசம் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இது போக தயிர் சாப்பாடு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த காட்டுக்குள்ளேயே வந்து ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்திருக்கோம். பாருங்கள், குறவழி வரைக்கும் சாப்பிட்டு பாறை மேலே கரடி மாதிரி படுத்துக்கிறத. அவ்வளோதான். இங்கே ரெஸ்ட் எடுத்து முடிச்சுட்டு பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ட்ரிப்பு இங்கே இந்த இடத்துல அவ்வளோதான் முடிய போகுது. அடுத்து நம்மளை அப்படியே அந்த குளிக்கிறதுக்கு ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போவாங்க. அங்கே குளிச்சுட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போகிறது தான். போகிற வழியில தான் அந்த அத்திக்கடவு ஆறு இருக்குது. அங்கே தான் குளிக்க கூப்பிட்டு போவாங்க. அவ்வளோதான் நண்பா. நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே பரளிக்காடு கேம்ப் சைட்லேருந்து கிளம்புறோம். திரும்பி போகிற வழியில் அத்திக்கடவு ஆறில் பார்த்தீங்கன்னா நம்ம குளிக்கிறதுக்கு இப்போ போகிறோம். கூட ஒரு கைடும் வராங்க.
ஆ சரிங்க சார்.
ரோடு நல்லா இருக்குன்னு படம் போட்டுறாதீங்க, அப்புறம் நீங்கள் படமாக ஏறுவீங்க.
இல்லை இல்லைங்க சார்.
ஸ்லோவாக போங்க, எல்லா டேர்னிங்லேயும் வண்டி வருதுன்னு நினச்சிட்டே போங்க இல்லையா?
சரிங்க சார்.
அதான் அனிமல்ஸ் எல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரிங்க சார். ஓகேங்க சார். போயிட்டு வரேங்க சார்.
மழை பிடிச்சி காட்டு காட்டு காட்ட போகுது.
கைஸ், பக்கத்து இருக்கிற ஆற்றுல குளிக்கிற கூப்பிட்டு போகிறாங்க. நாங்கள் குளிக்க மாட்டோம். ஏன்னா நம்ம ஊர்லேயே குளிர் ஜாஸ்தி, மழையும் ஜாஸ்தி. துணிமணி எடுத்துகிட்டு வரல. வேடிக்கை பார்த்துட்டு திரும்பி போக போகிறோம்.
குளிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
குளிக்கிறதுக்கு ட்ரெஸ் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். குளிரும் அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, வேடிக்கை பார்த்துட்டு போகலாம். உங்களுக்காக தான் எப்படி இருக்குதுன்னு காட்டலான்னு போயிட்டு இருக்கிறோம்.
இதா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இப்போதான் போட்டுருக்கு. ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
யானை ஏதாவது இருக்குங்களா?
இப்போதான் போட்டுருக்காங்க. யானை வந்துட்டுப்பா. ஹலோ, நான் அந்த குளிக்கிறதுக்கு ரிவர் பாத்திங் வந்தேன். யானை.
கைஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த குளிக்கிற இடம். ஜி காமிச்சிருங்க ஜி.
தண்ணி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மழை பெய்யும் போல் செந்தண்ணி மாதிரி போகுது. இப்போவும் மழை பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் நம்ம எதுவும் குளிக்கவெல்லாம் போகிறதில்ல. திருப்பி பொள்ளாச்சி போகணும் இந்த மழையில். மற்றும் ஒரு நல்ல பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Part Time Traveller Siva. Cameraman நம்ம விஜய் தம்பி வந்திருக்கிறாரு. நன்றி, வணக்கம், டாடா, பாய் பாய். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். பாய் சொல்லுப்பா, சொல்லு.